இன்னைக்கு நம்ம நெய்யை பற்றின ஒரு விழிப்புணர்வு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே வந்து ஒரு தாய் தான், சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்வோம், நம்ம வீட்டில் உள்ள எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், நல்ல ஹெல்த்தியான ஒரு பொருள்லாம் போட்டு சமையல் பண்ணுவோம். அப்படி சமையல் செய்யறதுல நெய்யுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது இல்லையா? ஏன்னா நம்ம என்ன செய்யறோம், குழந்தைங்களுக்கு வந்து நெய் கொடுக்குறோம், சரிங்களா? அப்போ அப்படி கொடுக்கக்கூடிய நெய் வந்து சுத்தமான நெய்யா தரமான நெய்யா அப்படின்னு நம்ம பார்க்க மாட்டோங்க. பால்ல இருந்து க்ரீம் எடுத்து அந்த க்ரீம்ல இருந்து என்ன செய்யறாங்க, நெய் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி எடுக்கிறது வந்து எப்படின்னா உடம்புக்கு வந்து ரொம்பவே கெடுதலான ஒரு விஷயமா இருக்கு, சரிங்களா? கடைகளில் உள்ள நெய்ல இந்த மாதிரி பக்குவத்துல இந்த மாதிரி மெத்தட்ல தான் என்ன செய்யறாங்க, நெய் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நெய் எடுக்கும் போது என்ன ஆகும்னாக்கா, நாளடைவில், அதாவது ரொம்ப நாள் நம்ம அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தோம்னாக்கா கேன்சர் நோய் வரதுக்கு கூட சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிகள்ல வந்து சொல்றாங்க. அதனால நம்ம வந்து நெய் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த நெய் வந்து எப்படி செஞ்சிருக்கணும், பால் எடுத்து பால்ல தயிர், தயிர்ல இருந்து வெண்ணெய், வெண்ணெயில இருந்து நெய், இந்த மாதிரி பக்குவத்துல செஞ்சா மட்டும்தான் அந்த நெய் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நெய்யா இருக்கக்கூடியதா இருக்குது. அதனால நம்ம வந்து நெய் வாங்கும் போது ரொம்ப கவனமா வாங்கணும். இல்லைங்க, நெய் சாப்பிடும்போது நெய்ல வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. என்னென்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுல வந்து குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, குழந்தைங்க வந்து மெலிஞ்சு இருப்பாங்க, ஒல்லியா இருப்பாங்கல்ல. அப்படி ஒல்லியா இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம நெய் கொடுக்கும் போது என்ன ஆகும்னா, நல்ல குழந்தைங்க புஷ்டியா வருவாங்க. எப்படின்னா, இது எப்படி அந்த மாதிரி புஷ்டியா வராங்கன்னா, நெய்ல வந்து நல்ல கொலஸ்ட்ரால் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆராய்ச்சிகள்ல வந்து சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு வந்து உடம்புல நல்ல அதிகமான தெம்பு இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் வந்து நல்ல கொலஸ்ட்ரால். நம்ம உடம்புல இருக்க இருக்கக்கூடிய நல்ல கொலஸ்ட்ரால் தான் வந்து நமக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்றா இருக்குது. அந்த ஒன்று வந்து எதில் இருக்குது, நெய்யில் இருக்குது. ஆனால் நம்ம வந்து நெய் தினமும் சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அதில் விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. விட்டமின் ஏ, டி, இ இந்த மாதிரி வந்து விட்டமின்ஸ்லாம் வந்து நெய்யில் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, மாதவிடாய் சரியாக வராத பெண்களுக்கு இதை வந்து சரி செய்யக்கூடிய தன்மையும் வந்து எதில் இருக்குன்னாக்கா நெய்யில் இருக்குது. அப்புறம் வந்து நிறைய பேருக்கு பசி எடுக்காது இல்லையா, பசி எடுக்காமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல பசி எடுக்கிறதுக்கும் இந்த நெய் வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணுது நமக்கு. நெய் நெய்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ என்ன செய்யணும், சுத்தமான நெய்யை வந்து நம்ம சாப்பிடணும். கடைகளில் விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நெய்யெல்லாம் நம்ம வந்து வாங்கக்கூடாது. அதாவது கடைகளில் வந்து என்ன செய்வாங்க, நல்ல அதில் டால்டா, அதுக்கப்புறமா வந்து விலங்குகளுடைய கொழுப்பு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சேர்த்து தான் என்ன செய்கிறாங்க, கடைகளில் உள்ள நெய் வந்து விற்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு நெய்யுடைய விலையும் ரொம்பவே கம்மியாக இருக்குது கடைகளில். இதுதாங்க காரணம். அதாவது நம்ம வந்து ஒரு லிட்டரு வெண்ணெய் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு இருபது லிட்டர் தயிர் தேவைப்படுது. இந்த மாதிரி குவான்டிட்டியில் நம்ம வந்து எடுத்தால் மட்டும்தான் அது வந்து சுத்தமான நெய்யாக இருக்க முடியும். கடைகளில் வந்து இந்த தாவரம் விலங்குடைய கொழுப்பு, அடுதான் வந்து டால்டா, இந்த மாதிரி ஐட்டங்கள் வச்சு நெய் எடுக்கிறனால தான் அவங்களாட்டி வந்து லோ ப்ரைஸில் வந்து நெய் கொடுக்க முடியுது. ஆனால் அது என்னன்னாக்கா நமக்கு வந்து ஹெல்த்தி கிடையாது இல்லையா, அன்ஹெல்த்தி தானே. அப்போ நம்ம வந்து ஹெல்த்தியான முறையில் நம்ம வந்து சாப்பிடணும், நம்ம குடும்பத்தை நம்ம நல்லபடியாக பராமரிக்கணும், நல்லபடியாக கவனிச்சுக்கணும்னு நினச்சோம்னா நம்ம என்ன செய்யணும், நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்ல நெய்யாக சுத்தமான நெய்யாக வந்து நம்ம வாங்கி கொடுக்கணும். அதுக்கு நம்ம வந்து நெய் ரேட் இவ்வளோ அதிகமாக இருக்குது, இவ்வளோ காசு கொடுத்து வாங்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கக்கூடாது. இப்போ காலையில் நம்ம நெய் வாங்கணும் அப்படின்னா அது கண்டிப்பான முறையில் பத்து நாளைக்கு நாள் வரதான் செய்யும், சரிங்களா? அப்படிங்கனால பத்து நாளைக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா நம்ம செலவு பண்ண மாட்டோமா, என்ன சொல்கிறீங்க?
நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான பொருட்களாக கொடுக்கும்போது அவங்க நல்லா அழகாக நல்லா திறமையாக ஸ்ட்ரென்த்தாக வருவாங்க இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சுத்தமாக நெய் வேணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.